அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் டயபெட்டிக் ரெட்டினோபதியை பற்றி பார்க்கலாம். இது என்னென்னா, Diabetes வந்து ரொம்ப அதிகமாக அந்த ஹை சுகர் லெவல் வந்த பிறகு அது என்ன பண்ணுதுன்னா, கண்ணோட விழித்திரை இருக்குல்ல ரெட்டினா, அந்த இரத்த நாளங்களை பாதிக்குது. இதுதான் வந்து டயபெட்டிக் ரெட்டினோபதின்னு சொல்லுவாங்க. இது வந்து Diabetes வந்து சரியாக கண்ட்ரோல் பண்ணாமல் நமக்கு இஷ்டம் போல் நம்ம உணவை சாப்பிட்டுக்கிட்டு நான் இப்படி தான் இருப்பேங்கிற அடமெண்ட்டோடு இருக்காங்களே, அந்த கரெக்டாக அதுக்கான ப்ரொசீஜர் படி எதுவுமே பண்ண மாட்டாங்க. இப்படி பண்ணாதவங்க சுகர் லெவல் வந்து அதிகமாக ஏறும்போது அவங்களுக்கு விழித்திரை பாதிப்படைஞ்சது எப்படிலாம் அவங்க தெரிஞ்சுக்கலாம்னா, கண்ணை சுற்றி ஏதாவது கரும்புள்ளிகள் தெரிஞ்சால் உடனடியாக நீங்கள் வந்து டாக்டரை அணுகலாம். வண்டியில் போயிட்டே இருக்கும்போது எதிரில் ஒரு வண்டி வருது இருட்டு நேரத்தில், அப்போ அந்த வெளிச்சம் உங்கள் கண்ணை வந்து ரொம்ப கூச செய்து அங்கே எதிரில் வந்து எதுவுமே தெரியாமல் அப்படியே பிளாங்காக இருக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இது வந்து டயபெட்டிக் ரெட்டினோபதியோட அறிகுறி அப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். சில நேரங்களில் வந்து இதை கண்டுபிடிக்க முடியாது. எப்படின்னா வந்து ரெட்டினாவோட ரத்த நாளங்கள் சேதம் அடைஞ்சாலும் கண் பார்வை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப தெரியாமல் இருக்கிறது கிடையாது, ஏதோ ஓரளவுக்கு தெரியும். அவங்க வந்து வேறு ஏதாவது காரணத்தை நினச்சிக்கிட்டு நம்ம வயசாயிடுச்சு, நம்ம கண் இப்படி தான் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் இது வந்து தவறு. நேரடியாக மருத்துவரை உடனே அணுகனா இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதியிலேருந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வெளியே வரலாம். சில நேரத்தில் எப்படி நம்ம இதை வந்து கண்டுபிடிக்கலாம்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது மங்கலாயிடும், தெளிவாக தெரியாது. அப்போது நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அவங்களே வந்து கற்பனை பண்ணிப்பாங்க, ஏன்னா ஐயில் வந்து பவர் அதிகமாகிடுச்சு, இல்லை பவர் குறைஞ்சிருச்சு, இந்த மாதிரி கண்கள் ஏதோ பிரச்சனை, இவங்களே ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காமல் diabetic retinopathy என்ன பிரச்சனை, அதை சார்ந்த விஷயங்களை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கேற்ற டாக்டரை வந்து நீங்கள் பார்க்கணும். சித்தாலையும் இதுக்கு வந்து நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. இந்த உணவில் வந்து ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கும். ஏன்னா பேன்க்ரியாஸ் வந்து சரியாக வேலை செய்யாத, இன்சுலின் வந்து சரியாக சுரக்க மாட்டேங்குது. அப்போ கல்லீரலை வந்து நம்ம நல்லா பூஸ்டப் பண்ணணும். டைஜஸ்டிவ் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். செரிமான கோளாறு தான் டயபிட்டிஸ்க்கு ரொம்ப பேசிக்கான விஷயம். அதில் நம்ம கோட்டை விடுறதால தான் இந்த டயபிட்டிஸுக்கே வருது. நம்ம ஏன் இந்த பிரச்சனைக்கு அதிகமாக எல்லோரும் மாட்டிக்கிறோம்னா, ஸ்பைசியான உணவு தான். உணவு வந்து உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குதா யாருமே கவலைப்படுறது கிடையாது. டேஸ்ட்டாக இருக்கா, எந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து சமுதாயத்தில் டேஸ்ட்டாக ஒரு ஃபுட்டு கிடைக்குதுன்னா அந்த அளவுக்கு நம்ம உடம்பை வந்து பாதிக்கிற தன்மையில் தான் அது இருக்குது.
மக்களும் வந்து அதை பற்றி ஒரு அறியாமையில் இருக்கிறதால நமக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம செய்கிறாங்க. இருக்க போகிறது கொஞ்ச நேரம் தானே, கொஞ்சம் நல்லா வாழ்ந்துட்டு போவோம் அப்படி தவறான ஃபிலாசபி அவங்களே வந்து ஏற்படுத்திக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உள்ளாகுறாங்க. Diabetes வந்துட்டால் கூட எந்த உணவை சாப்பிடக்கூடாது அதை அவங்க ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதனால தான் வரக்கூடிய அடுத்த கட்ட பாதிப்பாக இந்த diabetic retinopathy இருக்குது. இதில் என்ன மாதிரியான பழங்கள் சாப்பிடக்கூடாதுன்னா வாழைப்பழம், மாம்பழம் இதெல்லாம் வந்து கூடவே கூடாது. இன்னொன்று வந்து பலாப்பழம், சப்போட்டா இதெல்லாம் வந்து ரொம்ப குறைவாக சாப்பிடணும். இதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ என்ன மாதிரியான பழங்கள் சாப்பிட்லான்னா பப்பாளி சாப்பிட்லாம், அத்தி, நாவல், ஆரஞ்சு, லெமனு, பைனாப்பிள் இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். கீரைகளில் வந்து கொத்தமல்லி கீரை எடுக்கலாம், வெந்தயக்கீரை, முளைக்கீரை, கரிசலாங்கண்ணி, தூதுவளை, வல்லாரை இதெல்லாம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும் இந்த diabetic retinopathyக்கு. கண்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து கேரட் சாப்பிட்லாம். கேரட்டும் வந்து ரொம்ப குறைவாக தான் இதில் எடுத்துக்கணும், ரொம்ப அதிகமாகவும் எடுத்துக்க வேண்டாம். உணவுகளில் நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது வேறு என்ன மாதிரியான உள்ளக்கு சாப்பிட்லான்னா ஜீரக தண்ணி வந்து குடிக்கலாம். ஏன்னா டயபிட்டிஸ்க்கு பேசிக்காகவே அந்த செரிமான கோளாறு பிரச்சனை தான். அப்போ இந்த சீரக தண்ணியை வந்து தொடர்ந்து குடித்தாலும் நம்ம உள் உறுப்புகள் வந்து நல்லாயிடும். இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். Diabetic retinopathyக்கு ஆயில் பாத் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஆண்களாக இருந்தால் புதன்கிழமை, சனிக்கிழமை, பெண்களாக இருந்தால் டியூஸ்டேவும் ஃப்ரைடேவும் எடுத்துக்கலாம். இது எப்படி ப்ரொசீஜர் என்னென்னா நல்லெண்ணெய் பயன்படுத்தணும், சூரியனோட ஒளி படுற மாதிரி வைக்கணும். அப்படி இல்லாட்டி லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். முதல்ல தொப்புள்ள தடவும், அப்புறம் உச்சந்தலையில் உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து சுடு தண்ணியில், அதான் மிதமான சூடு, அந்த தண்ணியில் குளிக்கணும். சுடு தண்ணி முதல்ல காலில் தான் ஊற்றணும், கீழேருந்து மேலே. உடம்பை தேய்க்கிறதும் உள்ளங்கால்லேருந்து மேலே. இப்படி தான் வந்து பழகணும். இந்த மாதிரி தொடர்ந்து பழகிட்டே வந்தாலும் இந்த ரெட்டினோபதி பிரச்சனையிலேருந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வர முடியும். அதே போல் யோகா பண்ணணும், ஆசனங்கள், முத்ராசன் எது உங்களுக்கு ஈஸியாக வருதோ அதெல்லாம் நீங்கள் பண்ணணும். இந்த diabetic retinopathyக்கு என்ன மாதிரி முத்ரா பண்ணலான்னா பிராண முத்ரா ரொம்ப நல்லா வேலை செய்யும். அது எப்படின்னா இதுதான் பொசிஷன். இந்த 3 விரலும் டச் பண்ணியிருக்கணும், மற்ற 2 விரலும் மேல் நோக்கி இருக்கணும். இது சாதாரணமாக மடியில் வச்சுக்கலாம். எப்போல்லாம் நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த பிராண முத்திரை பண்ணலாம். இந்த பிராண முத்திரை பண்ணுறது அதிகப்படியான ஆற்றல், பிரபஞ்சத்தோட சக்தி உடம்புக்குள்ளே மெது மெதுவாக வர ஆரம்பிக்கும். அது வந்து diabetic retinopathyயோட தீவிரத்தை குறைக்க ஆரம்பிக்கும். அதே போல் செல்ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறது, லேப்டாப் யூஸ் பண்ணுறது, ஏன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்ஸ் கண்களை அதிகமாக பாதிக்குது. இதுவும் கண்டிப்பாக குறைக்கப்படணும். இன்றைக்கி செல்ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது.
எப்போ தேவையோ அப்போ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் தேவைகளுக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டாவே இந்த பிரச்சனை சரியாகும். இன்னொரு பெஸ்ட்டு மெத்தட்னா காலையில் இருந்து சூரியனை பார்க்கணும். காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே 5 நிமிஷம் நேரடியாக சூரியனை பார்த்தா போதும். தொடர்ந்து பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா அந்த ரெட்டினோபதி பிரச்சனை வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் இயற்கை சார்ந்த விஷயங்கள். உணவும் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும், ஆசனங்களும் பண்ணணும். எல்லாமே வந்து பண்ணால் தான் இந்த பிரச்சனை வந்து ரொம்ப சீக்கிரமாக வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.